என்ன இன்னைக்காவது உங்க அப்பா அம்மா ஃபோன் எடுத்தாங்களா? என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டதை தவிர அப்படி என்னடா தப்பு பண்ண நீ? ஏய் முகுந்த்,
நான் என்னடி பண்ணேன்?
உன் குழந்தை நல்லா இருக்கணுன்றதுக்காக நான் நல்லா சாப்பிடணும். ம், என்ன அடுத்த கிரெடிட் கார்டு பிளானா?
டுவெண்ட்டி ஃபைவ் ப்ளஸ் ஃபிஃப்டீன் இந்த மாதம் டியூ. என்ன மைண்ட் வாய்ஸ் ரீட் பண்ணிட்டியா? Thank you. Loan amount five lakhs தானே?
Mukund Mukund Mukund, see see, come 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 come, சீக்கிரம் வா வாயே.
ம், என்ன? ஹே ஆமாம்,
சரியான வாலு, அப்படி ஒன்ன மாதிரி.
ஹே உதைக்கிறான். பொண்ணா பையனா?
பையன்
பொண்ணு. நோ, ரெண்டுமே.
ஓவரா இல்ல, அலையாத.
மீரா.
பொண்ணா?
ஆமாம்மா பொண்ணு தான். உன்ன மாதிரியே அழகாக வேணும்.
முகுந்த்
ம்
முகுந்த்,
ஆ சொல்லுமா. என்ன?
all the troubles that my life has put me through, maybe as an orphan, I don't have parents to help me. All the difficulties that I've gone through, I don't want my child to go through the same fate. So promise me that உனக்கு என்ன பிரச்சனை வந்தாலும் எந்த சந்தர்ப்பத்திலையும் நம்ம குழந்தைய விட்டுறாத.
ஹே பைத்தியமாடி நீ. நான் இருக்கேன்ல, நான் பார்த்துக்கிறேன், சரியா?
Thank you.
Maragatham Chandrasekhar, the famous gynaecologist. சிசேரியனே இல்லையா, நார்மல் டெலிவரியா, கேரண்டி கொடுக்குறாங்க. நல்ல வேலை பை ஒன் கெட் ஒன் ஃப்ரீன்னு சொல்லாமல் இருந்தாங்களே.
டாடி, என்ன பண்றீங்க daddy? Daddy, no daddy, please daddy, I love you daddy. No daddy, I love you daddy. Please daddy, I love you daddy. No daddy, I love you daddy.
Daddy, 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 பசிக்குது டாடி. என்ன டாடி, ஒரு கடை கூட இல்லை, நம்ம வீட்டுக்கே போயிடலாமா? உங்களுக்கு கால் வலிக்கலப்பா? டாடி தண்ணி
மீரா இரு, இந்தா.
போதும். இருட்டா இருக்கு டாடி, கொசு கடிக்கல, நம்ம வீட்டுக்கே போயிடலாம். அம்மா தனியா இருப்பாங்கல்ல?
மீரா தூங்குமா.
Good morning பா. டாடி, டாடி, பசிக்குது டாடி. டாடி, நானும் வரேனே.
அப்பா பக்கத்தில் கடை எதாவது இருக்கான்னு பார்த்துட்டு வரேன். பத்திரமா இருக்கணும், சரியா?
ம் ம் டாடி, கண்டிப்பாக வந்துடுவீங்கல்ல?
யார் கண்ணிலையும் பற்றாத. ஓகே? ஆ,
ப்ளீஸ்.
கண்டிப்பாக வந்துடுறேன். Take care.
வண்டியை உள்ள விடியா. யோ, இறங்கி போய் பாரியா.
பார்க்குறேன் சார்.
வரக்கூடாது பிள்ளையாரப்பா, பிள்ளையாரப்பா, பிள்ளையாரப்பா.
எவ்வளையாவது கூட்டிகிட்டு வந்து ஒதுங்கியிருப்பானுங்க. இதுக்கு மேலே வேகமாக நடக்க மாட்டான் போல இருக்க. நடைய பாரு.
ம், கர்நாடக ரிஜிஸ்ட்ரேஷன் வண்டி இங்கே நிற்குது, எவனையும் காணோம்.
சைலன்சர் சூடா இருக்கா பாரியா?
சூடு இல்லை சார்.
சரி சரி வந்துரு. யோ ஒழுங்கா பாத்தியாயா? யாரும் இல்ல இல்ல.
பிள்ளையாரப்பா பிள்ளையாரப்பா, எங்க அப்பா வரணும் பிள்ளையாரப்பா.
ஆ
டாடி,
பேசாத, யாரும் ஒன்றும் பார்க்கல.
இல்லை சார்,
டேய் உனக்கு இன்ட்ரெஸ்டிங்கா தெரியாதுடா.
இந்த இடத்து சொந்தக்காரன் வண்டியாக இருக்கும் சார்.
நல்லா வருவியா நீ? கடைசி மட்டும் நீ கான்ஸ்டபிள் தான். ஓ
அப்பா உங்களை போலீஸ் பிடிக்க மாட்டாங்க, எனக்கு தெரியுமே. எப்படி சொல்லுங்க? நான் தான் பிள்ளையார பட்ட வேண்டியதேனே. அப்பா இப்ப நேரா வீட்டுக்கு தானே போறோம். சொல்லுங்கப்பா. உங்களை தான்ப்பா. அப்பா என்ன வண்டிப்பா இது? சரியான ஓட்ட வண்டியா இருக்கு. இப்படி தெரிஞ்சதுன்னா நம்ம கார்லயே வந்திருக்கலாம்.
ஹலோ பாஸ், வண்டி ரன்னிங்கில் நின்றுடுச்சு, கொஞ்சம் பாருங்களேன்.
ஆ ஆ என்ன சார், என்ன பிரச்சனை?
இன்ஜின் சீஸ் ஆயிடுச்சு, என்னன்னு பாருங்களேன்.
சீஸ் ஆயிடுச்சா?
அப்படி தான் நினைக்கிறேன்.
பத்து நாள் ஆகுமா? விட்டுக்கிட்டு போறீங்களா இல்லை லாரி கீரி ஏற்றி ஏற்றுன்னு போயிடுறீங்களா?
பத்து நாளா? எவ்வளோ ஆகும்?
பத்தாயிரரூவா ஆகும்.
பத்தாயிரம் ஆகுமா?
இன்ஜின் இன்ஜின்லாம் ஏறி ஏற்றணும், நிறையா வேலை இருக்குது.
சரி, இந்தாங்க கீ, கொஞ்சம் சீக்கிரம் முடிச்சு கொடுங்களேன்.
சாவி குத்தா அட்வான்ஸ் எதனா கொடுங்க சார்.
அட்வான்ஸு?
ஏய் இங்கே என்ன வாயை பார்த்துனுக்குறப்போ, எதனா வேலை இருந்தா பாருப்பா. ஆ பணம் நிறையா இருக்கும் போல இருக்குதே, தெரிஞ்சிருந்தா ஆயிரரூவா எக்ஸ்ட்ரா கேட்டுக்கலாமே. ரெண்டாயிரரூவா ஆகுது. பத்து நாள் கழிச்சு வந்து எத்தனை போங்க.
ஆ சரி, ஆ சரி. ஹலோ, இங்கே தங்க பக்கத்தில் ஏதாவது இடம் கிடைக்குமா?
தங்கறதுக்கு இப்படியே ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் போங்க, கல்சா தாபான்னு ஒரு இடம் இருக்குது.
ஆ சரி சரி
அங்கே சிம்ரன் அக்கான்னு ஒரு அக்கா இருக்கும். அந்த அக்கா கிட்ட போய் மெக்கானிக் முருகேசன் அமிச்சான்னு சொல்லுங்க, அவங்க எல்லாம் பார்த்து வசதியாக பண்ணி கொடுப்பாங்க.
சரிங்க, thanks.
வரட்டா பாப்பா? லேசா பறக்குது மனசு மனசு, கோட்ரு பாட்டிலு கிடைக்கல.
சிம்ரன்
ம்.
சிம்ரன்.
சிம்ரனா? நீ என்ன புதுசா? ம், நல்ல வேலை உன் நேரம். கணேச பாண்டி இப்போ இங்க இல்ல. சிம்ரனா சிம்ரன், நீ சொன்னது மட்டும் அவர் காதுல விழுந்துச்சுன்னா சாலா அவ்வளவுதான். சொல்லு, என்ன வேணும்?
ஒரு பத்து நாள் தங்கணும்.
நான் என்ன உனக்கு லாட்ஜா கட்டி வச்சிருக்கேன்? ஆளையும் மூஞ்சியும் பாரு.
வர வழியில் வண்டி ரிப்பேர் ஆயிடுச்சு. மெக்கானிக் முருகேஷ் பத்து நாள் ஆகும்னு சொல்லிட்டாரு. தங்க இடம் கேட்டப்போ தான் உன்னை சொன்னார். கொஞ்சம் ஹெல்ப் பண்ண.
ம், ஆமா, இது யாரு?
என் பொண்ணு.
பொண்ணா?
ம்,
அப்படியாமா?
ஆமாம், இது எங்கள் அப்பா.
இங்கே எனக்கு யாரையும் தெரியாது, அதனால தான் கேட்குறேன்.
ம்.
தங்க இடம் இருக்கா இல்லையா? அட்வான்ஸ் வேணும்னாலும் தரேன்.
யோ இரியா, உனக்கு என்ன மூக்கு மேல கோவம் வருது? ம், சரி வா. உன் பேர் என்னம்மா? ம், நீனும் உங்க அப்பன மாதிரி உம்முன்னு வர. உன் பொண்டாட்டி எங்க இருக்கா? ம், ஊர்லயா? என்ன நான் பாட்டுக்கு பேசுனே வர, நீ பேசாமலே வர. என்னையா உன் பிரச்சனை? பிதா மகன் விக்கிற மாதிரி உம்முன்னு. எங்கேருந்து வர?
சித்ரதுர்கா.
சின்ன குழந்தை கூட்டின்னு டூ வீலர்ல வரியே, கண்ணும் மண்ணும் தெரியாம ஓட்டுறாங்க. ஏதாவது ஆயிருந்தா என்ன பண்ணிருப்ப நீ? ஆ, ம், நாங்களும் இப்படிதான் வந்தோம். எங்க அப்பா சோலாப்பூர்லேருந்து கிளம்பும்போது உடம்பு சரியில்லாத எங்க அம்மாவை கூட்டின்னு லாரி ஏறி இங்க வந்தோம். எங்களுக்கும் இங்க யாரையும் தெரியாது, ஒன்ன மாதிரி தான். இந்த ஊருக்கு வந்து இறங்கினோடனே எங்க அம்மா செத்து போச்சு. எங்க அப்பாவுக்கும் என்ன பண்ணுதுன்னு தெரியல. ஒரு புண்ணியவான் தான் எங்க அம்மா சாவை அடக்கம் பண்ண காசு கொடுத்தான். வயசு பிள்ளைய வச்சுக்கிட்டு கஷ்டப்படக்கூடாதுன்னு சொல்லி ஹெல்ப் பண்ணான். கொஞ்ச நாள்ல எங்க அப்பாவும் இறந்து போயிட்டாரு. அதுக்கப்புறம் எல்லாமே இந்த பாண்டி தான். அதனாலேயே சிம்ரன் கிட்ட உதவி யார் கேட்டு வந்தாலும் யோசிக்காம பண்ணிடுவேன். இதுல எவ்வளோ பேர் வாழ்த்துறாங்க, சில பேர் வம்புலையும் மாட்டி விட்டுடுறாங்க. நீயும் அதே மாதிரி பொட்ட புள்ளையோட வந்திருக்கியா? அதான் மனசு கேட்கல. இவ்ளோ நாழி பேசிட்டு வரல, வாய தொறையேன். அட உள்ள போயா, மாச மாசம் நின்றுக்கிட்டு.
இதான் வீடு. துரை எதிர்பார்க்கற வசதியெல்லாம் இங்க கிடைக்காது. கூட குழந்தை வேற. உன்னை பார்த்தா டீசெண்டா வேற இருக்க. உனக்கு இது பிடிக்குமோ பிடிக்காதோ, இதை விட்டா கிட்டத்தட்ட நூத்தம்பது கிலோமீட்டர் வேற போகணும். அங்க ஒரு ஹோட்டல் இருக்கு. உனக்கெல்லாம் செட் ஆகாதியா? வேணா இங்கே இருந்துட்டு போ.
சிம்ரன்,
என்ன
ஒரு ஹெல்ப் பண்ணணும்.
சாப்பாடு வேணுமா?
இல்லை, வேலை வேணும்.
பாரா, வேலை வேணுமா? நீ பத்து நாள் தானே ரூம் கேட்ட. இருக்க இடம் கிடைச்சதும் இங்கே டேரா போடலான்னு பாத்தியா?
ம் இல்லை, வண்டி ரெடி ஆனதும் குழந்தைய கூட்டிட்டு கிளம்பிடுவேன்.
அப்புறம் மூணு வேளை சோறு தானே. பத்து பேருக்கு சோறு போட தெரிஞ்சவளுக்கு உங்க ரெண்டு பேருக்கு சோறு போட மாட்டேனா என்ன?
வண்டி ரெடி பண்ண பணம் வேணும்.
ஊர்லேருந்து யாராச்சும் மணி ஆர்டர் அனுப்ப சொல்ல வேண்டியதானே?
வேலை கிடைக்குமா கிடைக்காதா?
என்ன நீ எப்ப பார்த்தாலும் மூக்கு மேல கோவத்தை வச்சுக்கிட்டே திரியிற? எவ்வளோ பணம் வேணும்?
பத்தாயிரம்.
நான் வேணா தரேன். ஊருக்கு போய் மணி ஆர்டர் அனுப்புறியா சொல்லு.
உன்னால் வேலை தர முடியுமா முடியாதா?
வேலையா? யோ இங்க பாரு, எனக்கு மெக்கானிக் முருகேசன் நல்லா பழக்கம். வண்டி ரெடி ஆனதும் நீ வேணா எடுத்துட்டு போ, நான் பேசிக்கிறேன். என்ன?
ப்ளீஸ், நான் கேட்டதை மட்டும் பண்ணு.
சரி, நீ வேலை செய்யற மாதிரி உனக்கு என்ன தெரியும்? ரொட்டி போட தெரியுமா?
கத்துக்கிறேன்.
பத்து நாள்லையா? நாளை கடைக்கு வந்துரு.
நீ வீட்டை விட்டு வந்தப்போ யாருமே உன்னை தடுக்கலையா முகுந்த்?
செத்தா கொல்லி போட வரக்கூடாது, சொத்துல பங்கு கேட்டும் வரக்கூடாது. அந்த வார்த்தை மட்டும் தான் என் காதில் கேட்டுச்சு. அவங்க முகத்தை கூட நான் பார்க்கல. வழக்கமாக பசங்களுக்கு இருக்கிற வேகத்தில் நானும் வெளியே வந்துட்டேன். அவங்க ஒன்றும் ஏற்றுக்கல. ஸோ எனக்கு அவங்க தேவையே இல்லை. சிம்பிள்.
அப்பா அம்மாவை தூக்கி போடுறது அவ்வளோ ஈஸியா முகுந்த்?
ஜெனி தூக்கி போட்டது நான் இல்லை, பெத்த பையனோட ஃபீலிங்ஸ் அவங்க தான் புரிஞ்சுக்கல. நான் என்ன அவ்வளோ மோசமான பொண்ணையை காதலிச்சிட்டேன்? உனக்கு அப்பா அம்மா இல்லைன்னா அது விதி. ஆனால் அந்த பொண்ணை கல்யாணமே பண்ணிக்கூடாதா?
என்னால தானே முகுந்த், நீ ரொம்ப அவசரப்பட்டியோன்னு பயமா இருக்கு.
என்னால தானே நீ உன் குடும்பத்தையே பிரிஞ்சிருக்க. திரும்பி போயிட.
ஜெனி விளையாடுறியா? இருபத்தி மூணு வருஷம் நான் எங்க அப்பா அம்மா கூட வாழ்ந்திருக்கேன். அவங்க உணர்வுக்கு நான் மரியாதை கொடுத்துருக்கேன். என் உணர்வுக்கு மரியாதை கொடுக்காதவங்களை பத்தி எனக்கு கவலை இல்லை. அப்படி என்ன நான் தப்பு பண்ணிட்டேன்? உன் ஹாஸ்டல் என்ன சொன்னாங்க?
யாருக்கும் தெரியாது. நீ வீட்டை விட்டு வந்த மாதிரி நானும் யார்கிட்டயும் சொல்லாம வந்துட்டேன். இப்போ என்ன பண்ண போறோம்? பயமா இருக்கு முகுந்த்.
Don't worry. Appointment order, பெங்களூர்ல வேலை, ஸ்டார் ஹோட்டலில் செஃப்.
சரி, இப்போ என்ன பண்ண போறோம்?
சிம்பிள், ஒரு கோவிலில் கல்யாணம். வெறும் ஜெனியா இருந்த என் ஜெனிக்கு எம்முன்னு ஒரு இனிஷியல். அம்மா, அப்பா, அண்ணன், தம்பி, புருஷன், இவங்க எல்லாருடைய பாசமும் எப்படி இருக்குன்னு புரிய வைக்க போறேன். அழகா ஒரு குழந்தை, அம்மா அம்மானும் பின்னாடி கண்ணை மூடி பார்த்தா I can foresee. எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? என்னடி சொல்ற? நம்பிக்கை இல்லையா?